அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் Adv_Vinithkumar. ஒரு நுகர்வோருக்கு அல்லது ஒரு சேவையை பயன்படுத்துவோருக்கு சட்டம் வழங்கும் அடிப்படை உரிமைகள் என்னென்ன, இது குறித்து நீதிமன்றம் ஒரு முக்கிய வழக்கில் தீர்ப்பு வழங்கியுள்ளது. ஒரு நுகர்வோர் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் ஒரு பொருளை பயன்படுத்துவது, மேலும் ஒரு சேவையை பயன்படுத்துவோருக்கு 6 அடிப்படை உரிமைகளை வழங்குகிறது. முதலாவதாக பாதுகாப்பு உரிமை. ஒரு பொருளின் தரம் குறித்து, அந்த பொருள் உயிருக்கு ஆபத்து தரும் பொருட்கள் குறித்து அதன் சேவைகளிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை வழங்குகிறது. இரண்டாவதாக தகவல் அறியும் உரிமை. ஒரு பொருளின் விலை, தரம், அதன் அளவு, அது காலாவதியாகும் தேதி, அதன் உத்தரவாதம், அதன் உற்பத்தியாளர்கள் போன்ற விவரத்தை குறித்து அறியும் உரிமை வழங்குகிறது. மூன்றாவதாக தேர்வு செய்யும் உரிமை, ரைட் டு சூஸ். அதாவது ஒரு பொருளை விற்பனையாளர் நம்மிடம் வலுக்கட்டாயமாக விற்பனை செய்ய அவரால் முடியாது. ஏனெனில் ஒரு பொருளை தேர்வு செய்வதற்கு நுகர்வோருக்கு உரிமை உள்ளது. ரைட் டு பி ஹியர்டு, நாலாவதாக கேட்பதற்கான உரிமை. நுகர்வோர் அவர்கள் புகார்களை கவனத்திற்கு எடுத்து தீர்வு காணப்படுவதற்காக இந்த உரிமையை வழங்கியுள்ளது. நிவாரணம் பெறும் உரிமை. ஒரு பொருளை நாம் தவறாக வாங்கினாலோ அல்லது அந்த பொருளில் ஏதேனும் குறைபாடு இருந்தாலோ அதற்காக இழப்பீடு தொகையை பெறுவதற்கும், அந்த பொருளை மாற்றி வேறொரு பொருள், மற்றொரு பொருள், மாற்றுப் பொருள் வாங்குவதற்கும், அதன் பணத்தை திரும்ப பெறுவதற்கும், அதன் சேவையை சரி செய்வதற்கும் நிவாரணம் பெறும் உரிமை இது வழங்குகிறது. ஆறாவதாக நுகர்வோர் கல்வி உரிமை. சட்டங்கள் பற்றியும் நுகர்வோர் உரிமைகள் பற்றியும் விழிப்புணர்வு ஏற்படுத்த இந்த உரிமை வழங்கப்படுகிறது. இது குறித்து உச்சநீதிமன்றம் பல வழக்குகளில் ஒரு முக்கிய தீர்ப்பு வழங்கியுள்ளது. லக்னோ டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி எனப்படும் அரசு நகர வளர்ச்சி அமைப்பு குடியிருப்புகளுக்கு வீடு பிளாட் ஒதுக்கும் சேவையை வழங்கியுள்ளது. அதனைத் தொடர்ந்து ஒரு நுகர்வோர் சேவையை பயன்படுத்துவதற்காக பணம் செலுத்தி பிளாட்டை வாங்கியுள்ளார். ஆனால் நுகர்வோருக்கு சரியான தரத்தில் வீடு கட்டடம் கட்டி கொடுக்காததாலும், சரியான நேரத்தில் பிளாட் ஒதுக்கீடு செய்யாததாலும், தாமதத்திற்காகவும் மன உளைச்சலுக்காகவும் அவர் நீதிமன்றத்தை நாடியுள்ளார். அரசு LDA என்பது ஒரு அரசு துறை, எனவே கன்சியூமர் ஆக்ட் எங்களுக்கு பொருந்தாது எனவும் சட்டப்பூர்வ நிவாரண நடவடிக்கை கிடையாது எனவும் கூறியுள்ளார். ஆனால் வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் அரசு என்றாலும் அது கன்சியூமர் ஆக்ட் கீழாகவே வரும், எனவே நுகர்வோருக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது. நன்றி.